இப்ப அமானுஷ்யத்தை அழைச்சதுக்கு அப்புறம் எந்த மாதிரி காரியத்துக்கு நம்ம அதை பயன்படுத்துவோம்?
அதாவது இப்போ உங்கள்கிட்ட ஒரு பொருள் இருக்கு, ஒரு பத்து ரூபா காசு இருக்குன்னு வைங்களேன், இல்லை ஒரு கோடி ரூபா காசு இருக்கு, ஒரு லட்ச ரூபா காசு இருக்கு.
ம். இருக்கு. ம். ம்.
அதை நீங்க எப்படி செலவு பண்ணுவீங்க?
நம்ம என்ன தேவையோ அந்த தேவைக்கு ஏத்த மாதிரி தான் நம்ம செலவுகள் இருக்கும்.
அதே மாதிரிதான் ஆத்மாவும்.
ஆ.
நம்ம தேவைக்கேற்ப நல்ல தேவைகளுக்கும் பயன்படுத்தலாம், கெட்ட தேவைகளுக்கும் பயன்படுத்தலாம்.
ம். ம்.
நம்ம பயன்படுத்துற முறைகள்ல தான் இருக்குது.
ம், ம். இப்ப நீங்க சொல்ற போல இந்த அமானுஷ்யத்தை நீங்க கையாளுற முறையை பொறுத்து தான் வந்து அந்த அமானுஷ்யம் இருக்கும், உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கும் அப்படின்னு சொல்றீங்க. இது வந்து சுடுகாட்டுல தான் அதிகமா நீங்க பயன்படுத்துறீங்க. அந்த பூஜைகள் முறைகளா இருக்கட்டும், அந்த அமானுஷ்யத்தை வரவேற்கிறதா இருக்கட்டும், இது எல்லாமே உங்க கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கும். நீங்க கூப்பிடும் போதுதான் அது வரும் அப்படிங்கிற பட்சத்துல உங்களை விட்டு அது வெளியில போகும்போது அந்த ஊர் மக்களுக்கோ அவங்களுக்கோ வேற யாருக்கோ தீமைகள் பேர்க்கக்கூடிய அந்த அமானுஷ்யம் செய்யுமா? ஏதாவது சித்து வேலைகள் ஏதாவது பண்ணுமா?
இப்ப அதுல வந்து ஒரு ரெண்டு வித விதம் இருக்கு.
ம்.
கலையத்துல போட்டு அடைச்சுக்கிட்டோம் அப்படின்டாக்க அது நம்ம கூட மட்டும்தான் இருக்கும், கேட்டிங்களா?
ம். ம். ம்.
அதே மாதிரி அது வாக்கு வாங்கிட்டு விட்டுறோம் அப்படின்னாக்கா அது உலாவல்ல தான் இருக்கும். நம்ம கூப்பிடும்போது நம்ம கேட்கும்போது நம்ம முன்னாடி வந்து செய்யக்கூடியது.
ம். பிரசனம். ம்.
அது சமயத்துல ஆத்மாக்கள் ஒருத்தரை போய் தொந்தரவு பண்ணுது அப்படின்னாக்கா அதுக்கு ஒரு விஷயத்தை கோரித்தான் போய் தொந்தரவு பண்ணும்.
ம்.
இல்லை அது போற வழிகள்ல நம்ம போனோம்னா தான் நம்மளை அது வந்து தொந்தரவு பண்ணும்.
ம்.
அப்ப நாங்க என்ன செய்வோம் அப்படின்னாக்கா அதை பயன்படுத்திட்டு அதுக்கு ஒரு படையில போட்டுருவோம்.
ம்.
படையில போட்டோம்னா அந்த ஆத்மா வந்து மனசார வந்து அது சுவாசத்தின் மூலியமா தானே அந்த சக்திகளை தானே எடுத்துக்கிறது.
ஆமா, ஆமா. ம், ம்.
அதை அதை சாப்பிட்டுக்கிட்டு அது வந்து அந்த அளவுக்கே அது அது வாட்டுக்கு அந்த அளவுக்கு இருந்துக்கிறோம்.
ம். ம்.
ஒரு சில ஆத்மா துர்மரணம் அடைஞ்ச ஆத்மாக்கள் வந்து தொந்தரவு கொடுக்க வாய்ப்பு இருக்கு.
ம்.
அது அவங்கவுங்க சூழ்நிலையை பொறுத்து, அந்த ஆத்மா என்ன நினைக்குதோ அதை பொறுத்து.
ம். ம்.
ஆனா அதுக்கப்புறம் நம்மள்ட்ட எந்த ஒரு தொந்தரவும் பண்ணாது. நம்ம கேட்கிறோம் அப்படின்னாக்க நம்ம கேட்கிற வேலைகளை செஞ்சு கொடுத்து ஒரு கட்டுப்பாட்டுல தான் இருக்கும்.
கட்டுப்பாட்டுல இருக்கும்.
ஆமா
ம். இப்ப இந்த அமானுஷ்யத்தை பத்தி ரொம்ப அழகா விளக்கம் கொடுத்தீங்க. இப்ப அந்த ஆரம்பத்துல நீங்க சொன்னது போல வந்து பத்த வைக்காம எப்படி நெருப்பு வர வைக்க
ஆமா, அது தாந்திரிகம் தானே, அது மனிதனோட மூளைக்கு வேலை. அது மட்டும் கிடையாது. நான் நல்லா இப்ப தண்ணி இருக்குன்னா அதை கொதிக்க வைக்கலாம், தண்ணி இருக்குன்னா அதை தொடாம கொதிக்க வைக்கலாம்.
கொதிக்க வைக்கலாம். ம்.
அதே மாதிரி மணலை கயிறா திரிக்கலாம்.
ஆ. இல்ல இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். ஆ.
கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போ வந்து அது ஒரு பிரமிக்கிற மாதிரி இருக்கும்.
ஆமா.
அது ஃபுல்லாமே மூலிகை செய்யற வேலைகள் தான்.
ம்.
இது வந்து பாத்தீங்கன்னா இப்போ உள்ள காலகட்ட கட்டத்துக்கு நம்ம மனுஷங்க அதை ஒன்னோட ஒண்ணு முனை வருகிறது எதிர என்னென்ன ஒரு சயின்ஸ் தானே.
ம். ம். ம்.
சயின்ஸை யூஸ் பண்ணி ஒரு சில மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு சூழல்.
ஆமா.
அதே மாதிரி நான் எல்லா மக்களுக்கும் நான் சொல்றது, உண்மையின் நிதர்சனத்தை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் செயல்படுங்க.
ம். ம்.
ஒருத்தரை பத்தி போறது, ஒருத்தர்கிட்ட வந்து ஒண்ணு கேட்டுக்கிறது பெரிய விஷயம் இல்ல.
ம்.
அதுல என்ன உண்மை இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் நீங்க அந்த வேலையே தொடரணும் அப்படின்னு நான் எங்கிட்ட வர்றவங்கள்ட்ட ஃபுல்லாமே நான் சொல்லி விடுற வழக்கம் உண்டு.
ம்.
இப்போ உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறேன்.
இப்ப இந்த பேப்பர் இருக்குது, இதை பத்த வைக்காம எரிய வைக்கணும்.
ம் ஆமா, இது பேர் என்ன? நீங்களே நீங்களே முயற்சி பண்ணுங்க, நான் தொடவே வேண்டாம்.
ஆமா. இது பொட்டாசியம் இல்லையா?
Potassium permanganate.
potassium Permanganate.
ஆமா, அந்த பேப்பர்ல சும்மா அந்த பேப்பரை இந்த இந்த பொட்டாசியம் பெர்மாங்கனேட்டை கீழே கொட்டுங்க.
ஆ. இந்த இப்படி வச்சு இரு. ஆ. இப்ப நம்ம கையில ஒரு கையில பேப்பரு, ஒரு கையில பொட்டாசியம் இருக்குது. ஸோ இது நம்ம கையில கொடுத்துருக்கிறாரு. ஸோ இது என்ன பண்ண போறாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
இப்ப அந்த பொட்டாசியம் பெர்மாங்கனேட்டை பிச்சு கீழே கொட்டுங்க.
இப்ப இது இது பேப்பர்லயே கொட்டிடணுமா?
சும்மா கீழே கொட்டுங்க, ஒன்றும் வேணாம், சும்மா கீழே கொட்டுங்க.
கீழேயே. ஆ.
அதை மறைமுகமா எப்படி செய்யறாங்கன்றதையும் நான் சொல்றேன்.
தண்ணி வந்துரும்.
இப்ப இந்த பொட்டாசியம் பெர்மாங்கனேட்டை கீழே கொட்டுறோம்,
ம்.
வந்துருச்சா?
ம்.
இப்ப இதுல இருந்து கொஞ்சம் இப்படி கொட்டி வச்சுக்கிறோங்க.
ம், இங்க. ம், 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 ம்.
ஆமா, கொஞ்சம் ஒரு சின்ன வரி மாதிரி. ஏன்னா இப்ப நெருப்பு போய் பிடிச்சி அதுல எரியணும் இல்லையா?
ம், ம். ஆ.
இந்த பேப்பரை இப்படி வச்சுட்டு என்ன செய்வீங்க அப்படின்னாக்க, இதுல வந்து இந்த கிளிசரின் இருக்கு, சினிமா துறைகள்ல பயன்படுத்துறது.
ம். ம். ஆமா. அந்த சினிமாக்கள் அழுகிறதுக்காக பயன்படுத்துற.
ஆமா, இதை பார்த்தீங்கன்னா இந்த கிளிசரின் நல்லா தெரியும்.
ம், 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 ம்.
இதை என்ன செய்றீங்க அப்படின்னாக்க, இதுல இந்த பொட்டாசியம் பெர்மாங்கனேட்ல இப்படி நீங்க ஊத்தும் போது இப்படி ஊத்தும் போது கண்டிப்பான முறையில வந்து பாத்தீங்கன்னாக்கா அப்படி நெருப்பு வந்து பத்திக்கிறோம்.
ம். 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 ஆ. ஆ.
இந்த வந்துருச்சா?
ம். பார்க்கும்போதே நம்மளுக்கு தெரியும். தீப்பெட்டியோ இல்ல நெருப்பு பத்த வைக்கக்கூடிய சம்பந்தமான எந்த ஒரு பொருளும் பயன்படுத்தாமையே வந்து இந்த பொட்டாசியம் மெக்னீசியம் அந்த இது.
இது என்ன செய்வாங்க அப்படின்னாக்க, மந்திரம் சொல்ற மாதிரியே ஒரு ஆக்ஷனை போடுறது.
ம்.
இப்ப காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, மக்கள் ஒன்றும் அறியாதவங்க, பாமர மக்கள், படிப்பறிவு இல்லாத மக்கள் வந்து எதுவும் தெரியாதவங்க இல்லையா?
ம். ம். ஆமா, ஆமா. ம்.
அவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா இது மிரள்ற வகையில இருக்கும்.
ஆமா.
ஆ, நெருப்பு இல்லாம எதுவுமே செய்யாம நெருப்பு வருதே, ஆஹ் பத்த வைக்காம.
நெருப்பு. ஆ. தீப்பெட்டி வச்சு பத்த வைக்காமயே நெருப்பு.
இப்ப இதை ஊத்தி இவ்வளவு நேரம் நமக்கு தாமதம் சென்று இந்த நெருப்பு வாரதுனால உங்களுக்கு நிறைய கேப் கிடைச்சது.
ம். நெருப்பு வ ம்.
இதை ஊத்திட்டு கொஞ்ச நேரம் இப்படி வச்சுக்கிட்டு அவங்க ஒரு சில மந்திரங்களை பிரயோகம் பண்ற மாதிரி பிரயோகம் பண்ணுவாங்க.
ஆ.
அதை பாத்தீங்கன்னா நெருப்பு கொஞ்ச நேரத்துல ஆட்டோமேட்டிக்கா வந்துருது.
ம்.
இப்ப எப்படி இது ஈஸியா வந்து உங்களுக்கு வந்து தெரிஞ்சு போச்சா?
நெருப்பு. ஆமா, ஆமா.
அப்ப இதுக்கப்புறம் நீங்க மற்ற ஒரு மாந்திரிகர்கிட்ட போனீங்கன்னா, இது என்ன சாமி இது வந்துச்சுன்னா உங்களுக்கு கேள்வி வருமா வராதா?
தெரிஞ்சிரும். வந்துரும். கண்டிப்பா வந்துரும்.
ஆமா, உண்மை உண்மைத்தன்மைன்றது நிறைய இருக்கு, ஆயிரம் இருக்கு.
இருக்கு. ம்.
ஆனா இப்ப போலி வேலைகள் தான் அதிகமா நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
நான் அதை செஞ்சு தாரேன், இதை செஞ்சு தாரேன், அப்படி செஞ்சு தாரேன், இப்படி செஞ்சு தாரேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு போலி வேலைகள் மக்கள் அறியாமையில ஏமாறுறாங்க.
ம். ம்.
நம்மளோட நோக்கம் மாந்திரீகம் கத்துக்கிறவங்களா இருந்தாலும் சரித்தேன், இல்ல ஏழை அறியாத மக்களா இருந்தாலும் சரித்தேன், எது உண்மை எது பொய், உண்மைக்கு என்ன தன்மை இருக்கு, பொய்க்கு என்ன தன்மை இருக்கு அப்படின்னு அலை அலசி ஆராய்ஞ்சு பார்த்து அதுக்கப்புறம் தான் இதுக்குள்ள உள்ள வரணுமே தவிர, எடுத்தோம் ஒருத்தவங்க ஒண்ணு சொல்லிட்டாங்க அப்படின்றதுக்காண்டி போய் யாரும் விழுந்துடாதீங்க.
ம். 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 ம்.
அப்ப இப்ப நீங்க பார்த்திருப்பீங்க, இது மாந்திரிக வேலைகள்ல வருதா தாந்திரிக வேலைகள்ல வருதா? தந்திரம் தானே, மனிதனோட தந்திரம் தானே. மக்கள் எல்லாரும் இதை ஆராய்ந்து பார்க்காம ஏமாறுறீங்க. எது உண்மை எது பொய் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறங்க.
ம்.
தெய்வம் இருப்பது உண்மை, ஆத்மாக்கள் இருப்பது உண்மை. அதே போல் இதே மாதிரி போலி வேலை செய்யறது நிறைய பேர் செய்யறாங்க.
ம்.
அதுவும் இதே மாதிரிதான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதை கண்டு நீங்க ஏமாறாதீங்க.
ம்.
எதா இருந்தாலும் நல்லா ஆராய்ஞ்சு ஒண்ணுக்கு பத்து தடவை யோசிங்க. நம்ம ஒரு வேலை செயல்பாடு செய்ய போறோம் அப்படின்னாக்கா ஒண்ணுக்கு பத்து தடவை யோசிங்க.
ம்.
யோசிச்சு அதுக்கப்புறம் இதுக்குள்ள நல்ல நடவடிக்கைகள் உள்ள வாங்க.
ம்.
ஏன்னா இப்போ ஒரு குடும்பத்துக்கு துன்பமும் வரும், இன்பமும் வரும். இன்பம் மட்டும் வந்துட்டா நம்ம தெய்வத்தை கண்டுக்கிட மாட்டோம். துன்பம் வந்தா மட்டும்தான் தெய்வத்தை நம்ம நாடுவோம். ஒரு மாந்திரிகரோ ஒரு ஒரு சாமியாடிகளோ நம்ம நாடி போவோம். அப்ப அவங்க குறி சொல்லுவாங்க, இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் உங்க வீட்டுல இருக்கு, இன்னென்னதெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு அவங்க குறி சொல்லுவாங்க.
ம்.
அதன் அடிப்படையில தான் நம்ம அதுல போய் நம்ம காசு பணங்களை செலவழிக்கிறோம்.
ம்.
அது தெரிந்தவங்க நல்லபடியா செஞ்சு கொடுப்பாங்க, தெரியாதவங்க இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளை காமிச்சு கொடுத்து ஏமாத்தத்தான் செய்வாங்க.
ம்.
என்னைக்குமே அதை வந்து ஒரு விழிப்புணர்வா நம்ம வச்சுக்கிட்டா தான் இது வந்து பெ-, பெரும்பாலும் இது மூட நம்பிக்கைன்னு சொல்றது காரணம் இந்த மாதிரி போலி மாந்திரிகவாதிகள்லாம் நிறைய இருக்கிறாங்க இல்லையா?
இது மூலியமா தெரிஞ்சிருக்கும் நெறைய பேருக்கு வந்து.
தெரிஞ்சுறது நல்லதானே, இப்ப இது தெரிஞ்சுக்கிறது நல்லது தானே.
ஆமா.
அதே மாதிரி இப்படி மட்டும் வர வைக்க முடியாது. அது நேச்சுரலாவே அக்னியை வந்து சித்துப்படுத்தினவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த நெருப்பை வந்து அவங்களால எரிய வைக்கும் தன்மை உண்டு.
உண்டு. ம்.
கேட்டீங்களா?
ம்.
இது போலி வேலை. அவ்வளோ கடினமான பூசைகள்லாம் அவங்க இப்போ உள்ள மாந்திரிகவாதிகள்லாம் யாரும் அதிகமா செய்யறது இல்ல.
ம்.
சும்மா தெய்வத்தை கூப்பிட்டு நான் தெய்வம் சொன்னிச்சு வச்சிச்சு போச்சு அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர மற்ற எதுவும் பெருசான வேலைகள் இப்ப பாத்தீங்கன்னா போட்டோ ரெண்டு போட்டோ வச்சுக்கிட்டு நான் வசியம் பண்ணி தரேன், நான் பண்ணி தரேன்.
ம். ஆமா, ஆமா. ம்.
மக்களே நல்லா யோசிச்சுக்கிறங்க, ரெண்டு போட்டோவை மட்டும் வச்சு ப-, வசியம் பண்றது அவ்வளோ சீக்கிரம் நூத்துக்கு ஒரு எண்பது சதவீதம் சாத்தியக்கூறு இல்லை.
ம்.
அதனால முயற்சி வேணா பண்ணலாமே தவிர நூத்துக்கு நூறு சதவீதம் முடியும்னு யாருனாலையும் சொல்ல முடியாது.
ம், ம். ஆ.
கேட்டீங்களா?
இப்போ இப்போ ஒரு ஃபோட்டோ வந்து ஒரு ஆணா இருக்கட்டும், பெண்ணாக இருக்கட்டும், அவர்கள் இல்ல அவர்களுடைய ஆடையா இருக்கட்டும், இல்ல முடியா இருக்கட்டும், இது போன்ற அ விஷயத்தெல்லாம் அந்த பொருட்கள்லாம் வைத்து அவர்களை வசியம் செய்யலாம்.
ம்.
நமக்கு ஏற்ற மாரியோ, இல்ல நம்ம சொல்ற மாரி கேட்கலாம் அப்படிங்கிற மாரி பண்றாங்களா?
ம்.
அதெல்லாம் உண்மையா அது வந்து?
கண்டிப்பா அது உண்மையும், அது உண்மையும் உண்மைன்றதை விட இப்ப பொய் தான் அதுல மூடி பரவி கிடக்கு.
ம்.
போட்டோவை கொண்டாந்து கொடுங்க, ஏழு நாள்ல நான் அவசியம் பண்ணி தரேன்.
ம். ஆமா ரெண்டு போட்டா குடுப்பாங்க. ம்.
ஆமா, ஆண் பெண் போட்டோவை கொடுங்க, நான் ஏழு நாள்ல அவசியம் பண்ணி தரேன், மூணு நாள்ல நான் சொன்னது நடக்கும் அப்படின்வாங்க.
ம். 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 ம்.
அப்படி அவ்வளவு சீக்கிரம் பண்ண. அதே சமயத்துல ஒரு பெண்ணோட முடி, அது போட்டிருந்த ஆடை, அது காலடி மண்ணு, இதுகளை வச்சு வசியம் செய்யலாம், தாந்திரிக வேலையை செய்யலாம்.
ம். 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 ம்.
இந்த வசிய மருந்தெல்லாம் எடுப்பாங்க, தொங்கல் எடுத்தோம், நூத்துக்கு தொண்ணூத்தொன்பது சதவீதம் போலி வேலை தான்.
ம். ஆமா. ஆ. தொங்கல் எடுக்கிறது.
தொங்கல் எடுக்கிறது போலி வேலை.
ஆ.
மருந்து நம்ம கொடுத்துருக்குறோம்,
உள்ளுக்குள்ளேயே அந்த மருந்தெல்லாம் போய் இந்த முடியெல்லாம் முளைக்கும் அப்படிங்கிற சொல்றாங்களே, அதெல்லாம் உண்மையா?
அதெல்லாம் போ-, அதை வந்து ஓ-, பாத்தீங்கன்னாக்க பாசன சரக்குகளை அதிகமா சேர்க்கறது. இந்த இப்ப நான் சொன்னேன்ல பாசன மருந்து அப்படின்னு சொன்னேன்ல, அந்த பாசன மருந்துகள்ல சேர்க்கறதுக்கு மூலியமா இந்த முடி முளைக்கும் தன்மை வயிற்று வலியை கொடுக்கும், உடல் உபாதையில கொடுக்கும்.
ஆமா. ஆ. ம். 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 ஆ.
அதாவது பாசன சரக்குகளை முறையா சுத்திப்படுத்தாம அதை சேர்த்திருப்பாங்க.
ம்.
அதை முறையா சுத்திப்படுத்தி அதுக்குண்டான மூலிகை, அதுக்குண்டான தேவையான பொருட்களை நம்ம உபகரணம் பண்ணும்போது சாத்தியக்கூறுது.
ம். ம். ம்.
மருந்தை வச்சு வசியம் பண்ணலாம், வசியம் மருந்து செஞ்சு கொடுக்கலாம்.
ம். ம்.
அதே சமயத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா தொங்கல் எடுக்கிறது வந்து எடுக்கிறது மருந்து எடுக்கிறது வந்து போலி வேலை. ஏன்னா மருந்து உள்ள சாப்பிட்றோம் அப்படின்னாக்கா அது நல்லா அரைச்சு உருண்டையாலாம் சாப்பிட மாட்டோம் யாரும், நல்லா அரைச்சு சாப்பாட்டோட கலந்து தான் சாப்பிட சொல்லுவாங்க.
போலியோ. ஆமா. ஆ. ஆமா. ஆ. ம்.
அது உள்ள போய் சக்கையா வெளியில வந்துடும், அதனோட வீரியம் அந்த உடம்புல தங்கும்.
ம். ம்.
அப்ப அந்த அவங்களுக்கு என்ன ஆகும், உங்க மேல ஒரு பற்றுதல், ஒரு பாசம் உண்டாகும். அதுதான் வசியப்படுத்திக்கிறது. வசியத்துல அது ஒரு முறை.
ம்.
வசியம் மருந்து குடிக்கிறதுல அது ஒரு முறை கேட்டீங்களா?
ம்.
இந்த மாதிரி பல தாந்திரிக முறைகள் இருக்கு.
இருக்கு. ம்.
அடுத்தடுத்த பதிவுகள்ல உங்களுக்கு ஒவ்வொன்றும் இது என்ன இது விளக்கம், இல்லை நம்ம கத்துக்கிற வரவங்கள்ட்டும் நமக்கு நம்ம இப்ப இதை பாக்குறது மூலயமா நம்மள்ட்ட கத்துக்கிற வாரங்களா இருந்தாலும் சரிதான்.
ம். இத வந்து கத்து குடுக்குறீங்க நீங்க.
கண்டிப்பா.
ஆ இந்த ம்.
ஆமா, அது வந்து அதாவது வித்தைக்கு வந்து விலை கிடையாது.
என்ன என்ன மாரி விஷயங்கள்லாம் கத்து குடுக்குறீங்க?
எல்லா விஷயங்களும் மாந்திரிகம் அப்படின்னாக்கா இது அஷ்டமா சித்து எட்டும் அடங்கும்.
எட்டு அடங்கும். ம்.
எட்டும் எட்டுக்குண்டான விஷயங்கள் நம்ம சொல்லித்தரோம், இலவசமா சொல்லித்தரோம்.
இது இலவசமாவே சொல்லி தர்றீங்களா? இல்ல ம்.
ஆமா, அவங்களோட மனப்பக்குவத்தை பொறுத்து தான் இருக்கு அவங்க கத்துக்கிறதும் கத்துக்கிறாதும்.
எவ் எவ்வளவு நாட்கள் கத்துக்கலாம் அது வந்து?
அது அவங்களோட தன்மையை பொறுத்து தான் இருக்கு.
தன்மைய பொறுத்து. ம்.
அவங்க மனசு மன ஒருமை, அதாவது மன கட்டுப்பாடை பொறுத்து தான் அவங்க அந்த தொழிலுக்குள்ள நிலைக்கிறதும்.
ம். ம்.
இடையில பொறு இந்த பூசைகள் முறைகள் கொஞ்சம் கடினமா இருக்கும்.
ம்.
அந்த அந்த அவங்களுக்கு அந்த தெய்வத்துக்கு செய்ய வேண்டிய ஒரு ச அந்த சமையல் சாதம் ஒரு சில தெய்வங்களுக்கு நார்மலா செஞ்சா போதும், ஒரு சில தெய்வங்களுக்கு கொஞ்சம் தடபுடலா செய்ய வேண்டியதா இருக்கும்.
ம். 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 ம், ம்.
அந்த பூசை முறைகள்லாம் அவங்க மன பக்குவப்பட்டு முதல்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா மனதை கட்டுப்படுத்த முடியணும்.
ம்.
மாந்திரிகம் அப்படின்னாக்கா தன் மனதை கட்டுப்படுத்த முடியும். நோக்கு வர்மம் பார்த்திருப்பீங்க.
ம்.
நோக்கு வர்மம்னா என்ன?
ஆமா. ஒருத்தர் கண் பார்வையாலே கட்டுப்படுத்துறது, வசீகரப்படுத்துறது நோக்கு வர்மம்.
பார்வைகள்லே வசீகரப்படுத்தக்கூடியது நோக்கு வர்மம். முதல்ல அவங்க மனசை கட்டுப்படுத்தினவங்களுக்கு தான் நோக்கு வர்மம் சாதிக்கும்.
சாதி. ம்.
அப்ப அந்த மனதை கட்டுப்படுத்தணும் முதல்ல யோகா, அதுக்கப்புறம் ச தெய்வம் ஒவ்வொன்றா அப்படித்தான் கொண்டு வர முடியுமே தவிர்த்துட்டு எடுத்தோம் இன்னைக்கு இந்த அப்படின்றக்குள்ளே நான் அப்பெல்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க, உடனே அவங்களுக்கு அதெல்லாம் செஞ்சு கொடுத்துறேன், உடனே ஒரே நாள்ல செஞ்சு கொடுத்துறேன்.
ம், ம். ம், ம்.
அது என்னைக்குமே சாத்தியக்கூறே கிடையாது.
ம்.
அது அப்படிப்பட்ட வேலைகள் வந்து அவ்வளவு சீக்கிரமா பலிதமாகாது, அது சாத்தியக்கூறே கிடையாது.
ம். ம்.
அந்த மாதிரி யாரும் போய் நம்பி ஏமாறாதீங்க.
ஏமாறக்கூடாது.
தொழில் கத்துக்கிறோம் வச்சுக்கிறோம் அப்படின்னு நம்பி ஏமாறாதீங்க.
ம், ம்.
கத்துக்கிறோன்னு ஆசை இருந்துச்சு அப்படின்னாக்க ஒரு நல்ல குருமாரா அணுகி அவங்க சொல்லக்கூடிய ஒரு வழிமுறையில அவங்க, ஆனா அந்த காலத்துல குருகுலம் இருந்துச்சு, குருவுக்கு வந்து சீடர்கள் பணிவிடை செய்வாங்க, அந்த சீடர்களுக்கு குரு சொல்லி கொடுப்பாங்க, அவ்வளவுதான் வித்தியாசம்.
ம். இருந்தது, இருந்துச்சு. ம். செய்வாங்க. ஆமா. சொல்லிக் குடுப்பாங்க. ஆமா, ஆமா.
அதே மாதிரி அவங்கள்ட்ட போய் அணுகி அவங்களோட அன்பையும் ஆசையும் அந்த அவங்களோட ஒரு நல்ல மனப்பக்குவத்தை நீங்க வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னாக்க அவங்க கண்டிப்பான முறையில ஏதாச்சும் ஒன்று ரெண்டு விஷயம் சொல்லி கொடுப்பாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் உங்க மனசை நீங்க புடம் போடணும். நான் ஏற்கனவே சொன்னேன், புடம் என்றால் என்ன? புதுசுபடுத்தணும், அந்த புதுமைப்படுத்தணும், உங்களுக்கு ஏத்த மாதிரி மாத்தணும்.
புது ஆ புதுமைப்படுத்தணும். ம், ம்.
அப்ப தெய்வத்துக்கு எப்படி எப்படி எல்லாம் பூசு வைக்கணும், அது தெய்வத்தை எப்படி அணுகணும், எந்தெந்த பொருட்கள், இதுல மை விளையாட்டுகள்லாம் நிறைய இருக்கு. அப்ப இது இப்போ அடுத்தடுத்த காணொலிகள்ல நான் இதை கண்டிப்பான முறையில சொல்றேன்.
ம், ம்.
எப்படி மை இறக்குறது, எப்படி ஒரு மை தயார் பண்றது, எப்படி ஒரு மூலிகைகளை பத்தி நான் நிறைய சொல்றேன்.
ம்.
ஏன்னா எனக்கு நிறைய மூலிகைகள் எனக்கு தெரிஞ்சது என்னோட ஆசைன்னு சொல்லி கொடுத்துருப்பாரு இல்லையா?
ம், ம், ம். ஆமா, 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 ஆமா.
ஆமா, எனக்கு விவரம் தெரிஞ்சதுல இருந்து நான் இந்த தொழிலுக்குள்ளதான் இருக்கேன்.
நீங்க எவ்வளவு மூலிகை இதுவரைக்கும்?
அது கணக்கு இல்லைங்க. நான் எம்புட்டோ அற்புதமான மூலிகைகள்லாம் நான் நல்லா பார்த்துருக்கிறேன் நிறைய.